வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்கு. ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனேயே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகுகேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்லா பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்களே இல்லாமல் இந்த மூன்றாம் உலகப் போர், நாலாம் உலகப் போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம் சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடமானது ஒரு கலவையான வருடமாகவே அமையும். கிளியராக சொன்னால் இது ஒரு வந்து கான்ட்ரவர்சியான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கெட்டதில் ஒரு நல்லது, இல்லைன்னா நல்லதில் ஒரு கெட்டது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். காரணம், ராசியின் அடிப்படையில் கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு சுப கிரகங்களும் அசுப கிரகங்களும் மாறி மாறி செயல்படுது. அதாவது கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தது அப்படின்னா அது இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு கொஞ்சம் வலிமை இழந்து வேலை செய்யும். இல்லை ஒரு நல்ல இடங்களில் அந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த கிரகங்கள் வலிமை இழந்து வேலை செய்யும். ஸோ இப்படி தான் கன்னி ராசிக்கு இந்த கிரக அமைப்புகளானது இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து பெருசாக எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்களும் இம்பேக்ட் பண்ணாது. பட் அதுக்காக ஆக ஓஹோ அப்படின்னு வளர்ச்சியும் கொடுத்துறாது. ஏற்கனவே கன்னி ராசிக்காரங்க ஒரு விதமான மன சஞ்சலத்தோடு வாழ்க்கையில் ஏற்றங்களை பார்த்து கொண்டு இருக்காங்க. இது தொடர்ச்சியாக நிறைய பதிவுகளை பேசியும் இருக்கும். ஒரு பக்கம் சங்கடங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் வாழ்க்கை நிலை எப்படியோ அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போய்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற நிலைகளை கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. அந்த வகையில் இந்த வருடத்தினுடைய அந்த கிரக மாற்றங்களானது கன்னிராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நல்லது கெட்டதாக மாறும், கெட்டது நல்லதாக மாறும். ஆனால் என்னென்னா திரும்பவும் எல்லாரும் அதனுடைய மையத்தை நோக்கி வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அப்சைடு கொடுத்தாலும் அதை திரும்பவும் அந்த ஸ்டாண்டர்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடும். ஒரு நல்ல டவுன் சைடு கொடுத்தாலும் அதை மறுபடியும் திரும்ப பார்த்திங்கன்னா அப்சைடு மூவ்மெண்ட் பண்ணி ஒரு சென்டர் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடும். ஸோ இப்படி தான் இந்த வாழ்க்கை நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக காணப்படும். ஆனால் முடிவில் பார்த்திங்கன்னா திரும்பவும் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அங்கேயே வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்துடைய மேஜர் இம்பேக்ட். ஸோ இதில் நிறைய சாதகமான அமைப்புகளும் இருக்குது, சில பாதகமான அமைப்புகளும் இருக்குது. மெயினாக கன்னிராசிக்காரங்களுக்கு மன ரீதியான சங்கடங்கள், உடல் ரீதியான சங்கடங்கள் அப்படிங்கிறது உலகம். ஏன்னா நிறையா கன்னிராசிக்காரங்களுக்கு உடல் அலைச்சல்கள், மன அலைச்சல்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத நிலையில் இருந்துட்டு வருது. ஏதோ ஒரு வகையில் பத்து ரூபானாலும் பத்து ரூபா மாதம் மாதம் மருத்துவத்துக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வருடத்துலேருந்து கொஞ்சம் உலக ஆரம்பிக்கும். உடல் நிலையிலும் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். மன ரீதியான அந்த சஞ்சலங்கள், கவலைகள், குழப்பங்கள் போன்ற விஷயங்களும் வெளிவர ஆரம்பிக்கலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். நிறைய தான தர்ம புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவங்களுக்கு செய்து வருவீங்க. இன்னும் சொல்லப்போனால் மறைமுகமான உதவிகள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு போய் சேரும். உங்களுடைய காரியங்கள் வகையில் உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ மற்றவங்களுக்கு சில உபாயங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் உங்களுக்கு சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே நிறைய புண்ணிய காரியங்கள், தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டுட்டு வருவீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் என்பது அதிகமாகவே இருக்கும். ஒரு பக்கம் உங்களுக்கு பொருள் ஆதாயம் அப்படிங்கிறது நல்லபடியாகவும் இருக்கும். அதே நேரம் அதற்கேற்ற அளவுக்கு விரயங்களும் இருந்து கொண்டே இருக்கும்.
குறிப்பாக இந்த காசு வர சமாச்சாரங்கள் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அப்படிங்கிற மாதிரி லம்ப ஒரு அமௌண்ட் கைக்கு வர மாதிரியான சூழல்கள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஆனால் அப்படி கிடைத்ததை முடிஞ்ச அளவுக்கு தக்க வச்சுக்கோங்க, பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, கேர்லெஸ்ஸாக விட்டுடாதீங்க. ஏன்னா இந்த பொருளாதார விஷயங்களை கிடைக்கக்கூடிய யோகங்களானது எப்படி வந்ததோ திரும்ப அப்படியே போகக்கூடிய நிலைகள் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஏதாவது சொன்னேன், எங்கே சுற்றினாலும் திரும்பவும் அதனுடைய சென்ட்ரு பாயிண்ட்டுக்கே வரக்கூடிய நிலை தான். அப்படி இந்த பொருளாதார அமைப்புகள் உங்களுக்கு திடீர்னு வரக்கூடிய அந்த பண அமைப்புகள், பொருள் ரீதியான மாற்றங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் கிடைக்கும்போது காற்றுள்ள போதே துற்றுக்குள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சுதாரித்து அதை பாதுகாத்து வச்சுக்கிறது நல்லது. கேர்லெஸ்ஸாக விட்டுட்டீங்க, சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா எப்படி வந்ததுன்னு தெரியாது, எப்படி போச்சு அப்படின்னு தெரியாது அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்கும். இந்த காசு மன சமாச்சாரங்களை நிறைய ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியும். அதே போல் இந்த கடன் சார்ந்த விஷயங்களை நிறைய பேர்த்த வாலண்டியராகவே தள்ளும். ஏதோ ஒரு காரணங்களுக்காக விஷயங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும், கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஒன்றுமே இல்லாத சூழ்நிலைகள் கூட நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு ஒரு சின்ன உதவி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது ஏற்படலாம். உங்களோட பத்து ரூபாய் இன்னொருத்தருக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அவங்க அவங்களோட நிலைகளுக்கு இருப்ப இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கொடுக்கறது வாங்குறது அப்படிங்கிறது கட்டாயமான நிலைகள் ஏற்படலாம். பட் இந்த கடன் சார்ந்த விஷயங்களை அகலக்கால் வைக்காதீங்க. கொடுப்பதாலும் சரி வாங்குவதாலும் சரி அளவுக்கு மீறி இந்த விஷயங்களை ஈடுபடாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை பிற்காலத்தில் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போதைய நிலையில் அது சமாளிச்சுக்க முடியும். இந்த வருடம் பெருசாக அது வந்து இம்பேக்ட் கொடுக்காது. ஆனால் இடைப்பட்ட காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருளாதார நிலைகளை சில சங்கடங்களை அது ஏற்படுத்திடும். ஸோ அந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து வர்றது நல்லது. கெரியர் பேஸ்டான விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது அந்த பரஸ்பர நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுவது, அதாவது மற்றவங்களுக்கு தேவையானதை கொடுத்து உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களாக இந்த தொழில் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாறும். சிலருக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகமாக சில இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் ஏற்படலாம். அது கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். பட் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அலைச்சல்கள் சிரமங்கள் கூடுதலாகவே இருக்கும். குறிப்பாக வாடிக்கையாளர்களை சமாளிக்கிறது, கூட வேலை பார்க்குறவங்களெல்லாம் சமாளிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் சமாளிச்சிடுவீங்க, சமாளித்து வெற்றியும் பார்ப்பீங்க. உங்களை மீறி எதுவும் நடக்க போகிறதில்ல, உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லா விஷயங்களும் இருக்கும். ஆனாலும் அதுக்கேற்ற அளவுக்கு அலைச்சலும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சிரமம் பார்க்காம எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையை கொடுக்கும்.
அதே நேரம் மற்றவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், டைம் டிலே அப்படிங்கிறது அதிகமாகும். நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் மற்றவங்க உங்களுக்கான விஷயங்கள் காரியங்களை செய்து கொடுக்க மாட்டாங்க. நியாயமான வகையிலே காரண காரியங்களை சொல்லிட்டு ஒதுங்கி போவாங்க. கடைசியில் இவங்ககிட்ட கொடுத்ததுக்கு நம்மளே செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் வந்து போகும். அதனால் மற்றவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் கூட முழுக்க முழுக்க உங்களுடைய பொறுப்பில் உங்களுடைய கட்டுப்பாட்டில் எல்லாத்தையும் வச்சுக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா அது தேவையில்லாமல் அந்த டைம் டிலேவை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே நேரம் இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. பொதுவாக இந்த காலகட்டங்களில் வெளியூர் சார்ந்த விஷயங்களாகட்டும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் கொஞ்சம் இழுபறியாகத்தான் இருக்கும். எதையும் வந்து எடுத்தவங்க ஒருத்தம் செய்ய முடியாது. ரொம்பவுமே மெனக்கிட வேண்டியதாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் இது சார்ந்த விஷயங்களை பார்ப்பீங்க. அதனால் கன்னி ராசிக்காரங்க இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு நன்மைகள் உண்டு. அதாவது சுய ஜாதக ரீதியாக சில கிரக மாற்றங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் பெருசாக தொந்தரவு இருக்காது. பட் மேஜராக கன்னி ராசிக்காரங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கிறது நல்லது. அதே போல் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சிரமங்கள் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எதுவுமே வந்து ஒரு நிலையாக இருக்காது. சரின்னு சொல்கிறவங்க தப்புங்குவாங்க, தப்புன்னு சொல்கிறவங்க சரிங்குவாங்க. ஒரு குழப்பவாதிகள் போலவே இருப்பாங்க. நண்பர்களாக இருந்தவங்க திடீர்னு எதிரியாக மாறுவாங்க, எதிரியாக இருந்தவங்க திடீர்னு நண்பர்களாக மாறுவாங்க. யாரை நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னே புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் பொது வாழ்க்கையிலும் இருக்கும், உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலும் இருக்கும். ஸோ எதுவுமே ஒரு நிலையில்லாத நிலையில் போய்கிட்டு இருக்கிறதுனால வெளி இடங்கள் சார்ந்த விஷயங்கள், உற்றார் உறவினர் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கொஞ்சம் பட்டும்படாமலும் அவங்க அப்படியே இருந்துக்கிறது நல்லது. ரொம்ப இன்வால்மெண்ட் எடுத்துக்காதீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலையில் இருக்குது. மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான வருடம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக மாணவர்கள் கல்வி வித்தைகளில் தங்களுடைய செயல்திறனை வெளிக்காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் கொஞ்சம் ஆக்டிவாகவே இருப்பாங்க. நிறைய புதிய புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய திறன்கள் மாணவர்களுக்கு உருவாகும். பொதுவாக மாணவர்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு சாதகமான அமைப்புகள் இருந்துக்கிட்டு இருக்கும். கடந்த சில வருடங்களாக மாணவர்களுடைய நிலை கொஞ்சம் ஏட்டி போட்டியாக இருந்திருக்கும். மனசில் ஒரு விதமான சலிப்பும் வெறுப்பும் இருந்திருக்கும். பெருசாக எதுலேயும் அட்ராக்டிவாக இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு நுணுக்கமான அறிவு சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு குறித்தான வகையில் அவங்க கற்று தெரிந்து வைத்திருப்பாங்க. அதையெல்லாம் இப்போது உபயோகிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் அவங்களுடைய அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கிட்ட பல விஷயங்களை இப்போ அதற்குண்டான பலன்களாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அவங்களுக்கு அமையும். ஸோ மாணவர்களுக்கு இந்த வருடம் பல வகைகளிலும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம்.
குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே சில சாதகமான அமைப்புகள், குடும்பத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள், காரசாரமான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் எதிர்கருத்துக்கள் அப்படிங்கிறதெல்லாம் அப்பப்போ வந்துட்டு தான் போகும். ஆனால் பெருசாக டிஸ்ட்ராக்ஷனை கொடுக்காது, எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கலாம். குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அன்பிற்கும் அந்யோன்யத்திற்கும் குறைவு இருக்காது. அதில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். பெற்றோர்கள் வகையில், உடன்பிறப்புகள் வகையில் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி ஒரு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய அமைப்புகள் இங்கேயும் உங்களுக்கு செயல்படுது. குறிப்பாக இந்த நிலப்புலன்களை விற்கிறது, லீஸுக்கு வாங்கி சில விஷயங்களை செய்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிதாக மாற்றிக்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொடுத்துட்டு புதிதாக மாற்றிக்கொள்வது போன்ற அமைப்புகள்லாம் எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா சொத்து சுகங்களை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே இந்த அசட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை பெறக்கூடிய நிலைகள் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. அதில் சாதகமான நிலைகள் என்பது இருக்கும். ஸோ ஓவராலாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடமானது நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் வாய்ப்புகள் கிடைக்கும் போது அது சரியான முறையில் பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.